விஜய் எடுக்கும் விபரீத முடிவு! சற்று முன் அதிரடி அறிவிப்பு! அதிர்ச்சியில் தவெக தொண்டர்கள்! மிகுந்த குழப்பத்தில் இருக்கும் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் பிரச்சாரத்தை ஆரம்பித்து ஒரு மாதத்திற்குள்ளேயே பல்வேறு பிரச்னைகளை சந்தித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் தொடர் நெருக்கடிகளால் விஜய் ரஜினியைப் போலவே அரசியலை விட்டு விலகும் முடிவை எடுப்பார் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் பிரபல நடிகர் ஒருவர். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அரசியல் சூழல் சூடுபிடித்து வருகிறது. திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் அனைத்துமே தங்கள் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜயின் பிரச்சார பயணத்தில் ஏற்பட்ட துயர சம்பவம் தற்போது அரசியல் ரீதியாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த 27ஆம் தேதி விஜய் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அந்நாளில் காலை 8:45 மணிக்கு நாமக்கல்லில் பிரச்சாரம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் விஜய் அன்றை காலை அதே நேரத்தில்தான் சென்னை நீலாங்கரை இல்லத்திலிருந்து புறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணத்தினால் நிகழ்ச்சி நேரம் முழுவதும் தாமதமானது. கரூரில் மதியம் 12 மணிக்கு பிரச்சாரம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் விஜய் சுமார் 6 முதல் 7 மணி நேரம் தாமதமாக வந்தாராம். இதன் காரணத்தினால் கூட்டமாக திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் நீண்ட நேரம் கடும் வெயிலில் தண்ணீர், உணவு இல்லாமல் நின்று காத்து கொண்டிருந்தனர். மாலை விஜய் வந்தபோது அவரை நேரில் பார்க்க மக்கள் திடீரென முன்பக்கம் நெருங்கியதில் பெரும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. பலர் தடுமாறி கீழே விழுந்ததால் துயர சம்பவங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நெரிசலில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஆரம்பத்தில் 30 உயிரிழப்புகள் என கூறப்பட்ட நிலையில் பின்னர் எண்ணிக்கை அதிகரித்தது. இதனால் மாநிலம் முழுவதும் அதிர்ச்சி நிலவி வருகிறது. இந்த சம்பவத்திற்கு விஜயே நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தி வந்தன. அவரின் தாமதமும் அதை முன்கூட்டியே மக்களிடம் தெரிவிக்காததும் தான் விபத்துக்கு காரணம் என குற்றச்சாட்டுகளும் எழுந்து வருகிறது. மேலும் காவல்துறை அறிவுறுத்தல்களை மீறி அவரது தொண்டர்கள் அரசு கட்டிடங்கள், விளக்கு கம்பங்கள், மரங்கள் மீது ஏறி கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையும் ஏற்பட்டது. இதன் காரணமாகவே சோர்வடைந்த கூட்டத்தில் நெரிசல் விபத்து நடந்ததாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. விஜய் கரூரில் பேச்சை முடித்து திருச்சிக்கு கிளம்பிய போது உயிரிழப்புகள் குறித்து பதிலளிக்க மறுத்திருந்தார். பின்னர் சென்னை வந்தபோது கூட அவர் மனம் கனக்கிறது என ட்வீட்டில் போட்டதோடு விபத்து நடந்த 4 நாட்களுக்கு பிறகே அவர் வீடியோ வெளியிட்டது சர்ச்சையை மேலும் உருவாக்கியது. இந்த சூழ்நிலையிலோ அவரது கட்சித் தலைவர்கள் ஆனந்த், சி.டி. நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட பலர் மீதும் போலீசார் வழக்குகள் பதிவு செய்தும் வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் விஜய்க்கு எதிராக அரசியலில் தமிழக கட்சிகள் அனைத்தும் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அவரை இந்த வழக்கிலிருந்து மீள்வதற்கான முயற்சியில் யாருமே ஏற்பாடு செய்யவில்லை.
இதன் காரணத்தினால் கைது செய்தால் தண்டனை கிடைத்துவிடும் என்ற பயத்தில் விஜய் இந்த கட்சி அரசியலே வேண்டாம் என்று முடிவெடுத்து அரசியலை விட்டு விலக தனது ஆதரவாளர்களுடன் அவர் ஆலோசனை நடத்தி வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது.